அங்கே நடந்திருக்கிறது நம்ம கட்சி நடத்தின கூட்டத்தில் வந்த பிரச்சனை, அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. மறுபடியும் அங்கே நம்ம கட்சி சார்பாக அங்கே போய் ஆறுதல் சொல்ல போகிறோம்னாக்க மறுபடியும் கூட்டம் வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்ற பொறுப்பு தன்னுடைய கட்சிக்கு இருக்க வேண்டும், தனக்கு இருக்க வேண்டும் அப்படின்ற சிந்தனை முறையே அவருக்கு இல்லை. அது நம்மளுடைய பொறுப்பு இல்லை. நான் போகத்தான் செய்வேன், கூட்டம் வரும், அதெல்லாம் ஓம் பிரச்சனை. நான் வருவேன், நடிப்பேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட்டம் வந்துச்சுன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை, அது உங்கள் பிரச்சனை, அது ப்ரொடியூசரோட கவலை அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா நடிகர்கள். அதே மைண்ட் செட்டில் தான் விஜய் இன்னமும் இருக்கிறார். விஜய் வீட்டை விட்டு இன்னும் வெளில வரல, எப்போ போவார் திருப்ப கரூருக்கு அப்படின்னு தெரியல. இது ஒரு தேவதூதனின் வருகைக்காக இவர் வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாரா அப்படின்னு மக்களை காக்க வச்சு ஒரு பில்டப்லாம் கொடுத்து கடைசியில் போனால் தானே ஹீரோவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு அவனை ஏற்றி விட்டானான்னு தெரியல. இந்த டைம்லையும் இவர் சொந்த கட்சிக்காரன் செத்து போயிட்டான், அவங்கள பார்க்க போகிறதுக்கு இவ்வளவு கண்டிஷன் போட்டு தான் போவேன் அப்படின்றாரு. இப்போ கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்லாம் உனக்கு கிடையாது. எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் என்ன உண்டோ அதை தான் உங்களுக்கும் பண்ண முடியும். நீங்கள் திருச்சியிலேருந்து கரூருக்கு போகிறீங்கன்றதால ஒட்டுமொத்த டிராஃபிக்கையும் ரூட்டையும் ரோட்டையும் அப்படியே பிளாக் பண்ணி வைக்க முடியாது. மக்கள் நடமாட்டத்தை கட் பண்ணலாம் முடியாது. நீங்கள் கூட்டம் வராமல் பாதுகாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு அறிவுறுத்துங்க, வராமல் பார்த்துக்குங்க, அது உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படி சொல்லணும், அதுதான் நியாயம். நான் கரூருக்கு வந்து ஆறுதல் சொல்ல வர்றேன், அப்போது எனக்குரிய பாதுகாப்பெல்லாம் செய்ய வேண்டியது உங்களோட கடமை தானே, உங்களுடைய வேலை தானே அப்படின்னு அந்த வகையில் தான் அவர் பார்க்குறது போல தெரியுது.